மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயம் மயம் மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷிகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, Aanmeegam சம்பந்தமான அத்தனை விஷயங்களையுமே உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல பேசி வரேன். Maanyan Mayam தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் இந்த வாழ்வு பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம் வாழ்வில் மனதுக்குள்ள ஒன்று எப்பவும் கடல் அலை மாறி அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு பெயர் தான் பயம்னு சொல்லுவாங்க. இந்த பயம் எதன் காரணமாக வரும், எப்போ வரும், எதனால் வரும் என்று சொல்லவே முடியாது. நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற பலன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். காரணம், கர்மாவின் பலனாக இருந்தாலும் இந்த பயம் பிறப்பில் இருந்து தொடர்கின்றது. மண்ணால் பயம், பெண்ணால் பயம், பொன்னால் பயம். மண், பெண், பொன் இந்த மூன்றினாலே ஏற்படக்கூடிய பயம் எல்லை இல்லாதுங்க. அதான் அடி வயிற்றில் பயம் என்று சொல்வார்கள். கடன் மட்டா நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்வதைப் போல கடன்காரன் வரும் பொழுதும் வந்த முன்பும் அது ஒரு பயம் வருது பாருங்க, அது இனம் புரியாத பயம். சில அமானுஷ்யங்களால் மனித வாழ்க்கையில பயம் ஏற்படும். சில சூழ்நிலையின் காரணமாக பயம் ஏற்படும். எத்தனையோ பயம் மனித வாழ்வில் ஏற்படுகிற பயமற்று வாழ வேண்டும். அந்த பயமற்று வாழணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த காலத்துலலாம் வழியே இல்லைங்க. பொன்னிருந்தும் பொருள் இருந்தும் பெண்ணால் பயம், பெண்ணிருந்தும் மண்ணிருந்தும் பொன்னால் பயம். இப்படி ஏதோ ஒரு வித பயம் நம் வாழ்வை சூழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மனிதனுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வு அவர் சொன்னாருங்க. அவர் சொல்லும் பொழுது அவர் கண்களிலிருந்து கண்ணீர் லேசா தொழுத்து கீழே விழுமா விட வேண்டாமா என்று இருந்தது. மிகப்பெரிய ஒரு நகரம். இந்த மிகப்பெரிய தொழில் நகரத்தில் மிகப்பெரிய ஒரு தொழில் செய்து வருகின்றார். அந்த தொழில் செய்து வரும் பொழுது அவர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பலம் கிடையாது. ஒரு மனிதன் இந்த காலகட்டத்தில் ஒரு வெற்றியை நோக்கி நிகழும்னா பணம் பலம் வேண்டும், இல்லை ஏதோ ஒரு பலம் வேண்டும். எதுவும் இல்லாத மனிதன், இறைவன் மீது முழுமையான தன்னுடைய பக்தியை செலுத்தக்கூடிய மனிதன் சூழ்நிலையின் காரணமாக ஒரு அந்த தொழிலில் மிக உயர்ந்த நிலையை அடைகின்றார், உன்னதமான நிலையை அடைகின்றார். காய்த்த மரம் கல்லடிப்படும் என்பார்கள். அந்த வகையில் ஒரு சூழ்நிலையின் காரணமாக தான் சம்பாதித்த செல்வங்களை எல்லாம் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை இழந்து தன் மனைவியின் வீட்டுக்கு செல்கின்றார். அங்கு சென்று கொஞ்ச காலம் இருக்கலாமே, நம் நிலை சரியான வரைக்கும் இருக்கின்றார். அந்த வீடு செல்கின்றார், அந்த வீட்டில் இருக்கின்றார். அந்த வீட்டில் இருக்கும் பொழுது பக்கத்தில் மாமனார் மச்சான்லாம் உட்கார்ந்துருக்காங்க, சாப்பிட போகிறாங்க. அந்த இலையில சாப்பாடை அவருடைய மனைவியார் வைக்கிறாங்க. வச்சோம்னா பசியின் காரணமாக, ஏன்னா முதல்ல கையில் நிறைய பணம் காசு வீசி எறிந்தால் வாங்குவதற்கு எத்தனையோ விதவிதமான உணவு பண்டலங்கள். ஆனால் அந்த சூழ்நிலையை பொருளற்ற அற்ற குலத்து அருநீர் உணவை போல அந்த உணவை எடுத்து வாயில் வைக்கும்பொழுது அவர் துணைவியார் சொல்கின்றார், இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்கள இந்த சாப்பாடு எங்கள் அப்பா சாப்பாடுங்கிறாங்க. அப்படியே கண்கலங்கி அந்த சாதத்தை அங்கே வைத்து விட்டு நகர்ந்து விடுகின்றார். வருகின்றார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. பையில பார்த்தா கொஞ்சம் ஒரு சொற்ப தொகை தான். கலங்கி நிற்கின்றார். கலங்கி நிற்கும் பொழுது அங்கே ஒரு டீ கடை. அந்த டீ கடையை பார்த்தீங்கன்னா இது நடந்த நிகழ்வு என்று சொல்கிறேன். அந்த டீ கடையினுடைய அந்த டீ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மலைய தேசத்தை சேர்ந்தவர், கேரளத்து பகுதியை சேர்ந்தவர். சொல்கிறார், என்ன சுவாமி எப்பவும் உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும், நிம்மதியாக இருக்கும், நெற்றி நிறைய விபூதி, கொஞ்சம் நாட்களாக உங்களை இங்கே பார்க்குறேனே, இங்கே யாராவது உறவினர்கள் இருக்கிறார்களா என்று சொன்ன பொழுது சொல்ல துடிக்கின்றது மனம், ஏனோ சொல்ல முடியவில்லை. இல்லைங்க, நான் ஒரு நண்பர்களை பார்க்க வந்தேன் என்று கூறிவிடுகின்றார். ஒரு டீயை கொடுங்க. ஏன் சுவாமி என்ன விஷயம் சொல்லுங்க என்று சொல்ல போகிற இந்த மாதிரி சொல்கிறார். மிகப்பெரிய நிலை எல்லாம் இழந்து இருக்கின்ற, கவலையே படாதீங்க ஐயா, நான் ஒன்று சொல்லுகிறேன் ஐயா, நான் எத்தனையோ சாமி கும்பிட்டுட்டேங்க, பிறந்து 7 வயதிலிருந்து இன்றைய காலகட்டம் வரை எத்தனையோ ஆலயங்களை பார்த்து விட்டேன், நடுங்கித்தான் போகின்றேன், பயந்துதான் வாழ்கின்றேன் என்று. அதெல்லாம் விடுங்க, போனது போய் இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு இடம் சொல்கிறேன், ஒரு தடவை அதை போய் தான் பாருங்க என்று அவர் சொல்லிக்கிட்டார். சொன்னவர் வீட்டுக்கு வராரு. உடனே அவரை சாப்பிட்டீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு கூட கேட்பதற்கு நாதி இல்லை. வந்துடுறார், படுத்துடுறார். விடிய காலை 3 மணி நேரம் ஏதோ ஒரு சக்தி தட்டி எழுப்புகிறது. ஏதோ ஒரு சக்தி, பெயர் அறியாத ஒரு சக்தி தட்டி எழுப்பு. வெளியே வந்து பார்த்தா மணி விடிய காலை 4 மணி. அவர் சொன்னார்ல, அந்த மலையத்து தேசம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு பக்கத்தில் கல்லடிக்கோடு என்ற ஒரு அற்புதமான இடம். அங்கு வருகின்றார். அவருக்கு மொழியும் தெரியவில்லை, ஊரும் புரியவில்லை. அங்கு வருகின்றார். அந்த கல்லடிக்கோடு மலை அடிவாரத்தை நோக்கி செல்கின்றார். அவர் போறார், போயிட்டு இருக்கார், நடந்து போகின்றார். ஆட்டோவில் போகிறது கூட அவர்கிட்ட காசு இல்லை. அந்த மலைக்கு போகிறார், அப்படியே போயிட்டே இருக்காருங்க. போக போக அடர்ந்த வனம் நெருங்கி கொண்டே இருக்கின்றது. ஆனால் ஏதோ ஒரு வெறி, ஏதோ ஒரு இது வெற்றி பெற்று முடிய மாட்டோமா என்று நகர்ந்து செல்கின்றார். அடர்ந்த காட்டுக்கு ஊடே சென்று விடுகின்றார். அடர்ந்த காட்டுக்கு ஊடே சென்று விடுகின்றார். அங்கு சென்று நின்று பார்க்கின்றார். அப்போ ஒரு பயம் வருது. அடடா, ஏதோ ஒரு நிலையில நம்ம துணிஞ்சு வந்துட்டோமே, என்று ஒரு பயம். அட எல்லாத்தையும் இழந்துட்டங்க, தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முடம் என்ன என்று அவர் கலங்கி இருக்கின்ற பொழுது இனி வாழ்வதற்கு பசி, கண்ணில் இருட்டு, அந்த கண் இருட்டுன்னு சொல்லுவாங்க, பசி மயக்கம். அங்கிருந்த ஒரு மரத்திற்கு கீழ் சாய்ந்து விடுகின்றார். அப்போது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோளில் ஒரு கை, அப்பா தம்பி அப்பா தம்பின்னு எந்திரிக்கிறது. உடனே அவர் விழித்து பார்த்தால் ஒரு பெண், ஒரு ஆதிவாசி பெண்ணை மாதிரி இருக்காங்க அந்த அம்மா. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கக்கத்தில் ஒரு கூடை வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குழந்தை. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அந்த குழந்தை எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கு. அவர் எழுந்து விடுகின்றார் திடுக்கிட்டு, இந்த வனத்தில், அடர்ந்த வனத்தில் இங்கே ஒரு பெண்ணா, அம்மா நீங்கள் யாருங்க? நீ யார் அதை சொல்லுப்பா, மிருகங்கள் உழவுகின்ற நடமாடுகின்ற இடத்துல நீ இங்கே வந்த என்று சொன்ன பொழுது அவருக்கு சொல்ல தெரியலைங்க. சொல்ல தன்னுடைய நிலைமையை சொல்ல தெரிய முடியாத பொழுது கூட சரி சரி கவலைப்படாத, கையை நீட்டு. அவர் கையை நீட்டினா தன் கையில் இருந்த குச்சியின் மூலமாக பார்க்கின்றார். ஓ, உறவும் உதறி விட்டதா, எல்லாம் இழந்து விட்டாயா, துணை எதுவும் இல்லையா, பயத்தின் காரணமாக இருந்து வந்து விட்டாயா, அந்த பயம் வாழ்வின் பயமா என்றெல்லாம் சொல்லுகின்றது. இவருக்கு அதை பற்றிலாம் இல்லைங்க. நின்று கொண்டிருக்கார். இவருக்கு நின்றுட்டு இருந்தா கூட அந்த அம்மா சொல்றதெல்லாம் இவர் காதுல விழல. அந்த இடுப்புல இருக்கு பாருங்க ஒரு குழந்தை. அந்த குழந்தை இவரையே பார்க்குது, கை நீட்டுகின்றது, தாவ வர முயற்சிக்கின்றது. அந்த அம்மா பிடிச்சி பிடிச்சி இறுக்கி வச்சுக்கிறாங்க. குட்டி குழந்தை, அழகான குழந்தை, கருப்பான குழந்தை, கண்கள் இரண்டும் அப்படி தேஜஸ் மாதிரி இருக்குங்க. அந்த குழந்தை திரும்ப திரும்ப வருகிறது. உடனே சும்மா இருடா, அவனே கஷ்டத்தில் வந்திருக்கான், நீ போய் உனக்கு என்ன அவன் வாங்கி தந்துட போறான், பேசாம உட்கார் என்று அதை இறுக்கி பிடிக்கின்றால் அந்த தாய். ஆனாலும் அந்த குழந்தை அவன்கிட்ட தாவுதுங்க. உடனே சொல்ற, கவலைப்படாத கவலைப்படாத, குளிச்சியா முதல்ல, சாப்பிட்டியா, எங்கம்மா சாப்பிட்றது இல்லை தோபா என்று அந்த அம்மா கையில் வைத்திருந்த அந்த பழாப்பழங்களை எல்லாம் ஒரு 2-3 பழம் கொடுக்குறாங்க. இரு, சாப்பிட முற்படும், இரு இரு, இந்த பார் இந்த குளம், இது சாதாரண குளம்னு நினச்சிடாத, இதில் போய் குளி, குளிச்சுட்டு பாருங்க. அம்மா எனக்கு நீச்சல்லாம் தெரியாதம்மா, அதெல்லாம் பார்த்துக்கலான்னு நின்ற பொழுது அவர் பயந்து நிற்கின்றாங்க. அந்த அம்மா குடிச்சு தள்ளிடுறாங்க, பொத்துன்னு தண்ணியில் விழுந்துடுறான். தலை விழுந்தோடனே தத்தக்கா பத்தக்கா என்று கடுத்த பொழுது நடப்பது நடக்கட்டும் கூட அந்த குளத்தில் மூழ்கி அவர் கையை பிடித்து கூப்பிடுறாங்க, மகனே கவலைப்படாத, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் இழந்ததை திரும்ப முடியும். அந்த வகையை பார்க்கும்போது பயமற்று வாழணும். ஒரு மனிதன் பயமற்று வாழணும் அப்படின்னா பணம், காசு, பட்டம், பதவி, உறவு அத்தனை மட்டுமே அவனுக்கு பயத்தை நீக்கிவிடாது. அந்த இறை சக்தி, அந்த சக்தியும் அவனுக்கு இருந்த அவன் அருளால் அவன் தான் பணியும். கவலைப்படாதே எடுக்கின்றார். அதுக்குள்ள அந்த குழந்தை வந்துடுது. இவன் ஆசையாக அந்த குழந்தையை தூக்குறான். அந்த குழந்தை சொல்லுது, அந்த குழந்தை அவனோட இறுக்கி பிடிக்கிறது, கழுத்தை கட்டி பிடிச்சிக்குது. அந்த குழந்தை அவனை விடவே மாட்டேங்குது. உடனே அவரு உடனே வாடா வாடா அவெல்லாம் வந்துடுவான், எத்தனை நாளைக்கு உன்னை கும்பிட போறான், நீ வாணி பாவா என்று அந்த குழந்தையை அவருக்கு தாய் பிடித்து கொண்டு உட்கார சொல்கின்றார். நீ குளித்தாய் அல்லவா, இந்த குளத்திற்கு பெயர் என்ன தெரியுமா என்ன? அம்மா தெரியாதும்மா, ஏதோ ஒரு மலைக்குள்ள இருக்கிற ஒரு குட்டை மாதிரி இருக்கு. இல்லப்பா, இதுக்கு பேர் தான் முக்தி குளம், முக்தி குளம் என்று சொல்வார்கள். மந்திர சாஸ்திரத்துல மாந்திரிகத்துல நோக்கி நகர்வர்களெல்லாம் ஒரு முறை வாழ்வுல இங்கு வந்து இந்த முக்தி குளத்திலே குளித்து கவலைகள் மட்டுமல்ல பயமற்று வாழ்வார்கள். ஒரு மனிதன் பயமற்று வாழக்கூடிய ஒரு குளம்தான் இந்த முக்தி குளம். கருங்குட்டி பகவானும் கருநீலியும் உலவுகின்ற ஒரு அற்புத புண்ணிய பூமி அடா இது என்று சொல்லிய பொழுது அந்த தாயின் பாதம் படுகின்றார். ஏதோ அந்த அம்மாவை பார்க்கும்போது அவனுடைய தாயின் நினைவு தான். அம்மா என்று அழைக்கிறேன், கவலைப்படாதே, உன்னை கொடுக்கறதுக்கு என்னைய தான் இருக்கா அம்மா, என் கண்ணீரை தவிர எனக்கு எதுவுமே இல்லைம்மா. சரி சரி அதை கொடு என்று கை நீட்டுகின்றார். இப்படி கையை நீட்டுறாங்க. உடனே அந்த குட்டி குழந்தை கை நீட்டுது. உடனே கை நீட்டின உடனே இவன் என்ன பண்ணுறான், இந்த தாய் கையில் கொடுக்குற அளவு கண்ணீர் இருக்குமான்னு தெரியாது. அந்த குட்டி குழந்தை கையில் போய் ஒரு சொட்டு கண்ணீர் விழுந்து விடுகின்றது. உடனே ஆசீர்வதிக்கின்றார், மகனே விதியோ வினையோ இங்கு வந்து விட்டாய், பயமற்றி நீ வாழப்போகிறாய், கவலைப்படாதே என்று கூறி அந்த இதுதான் என் புள்ள என் பையன் என்று சொல்லிய பொழுது அந்த பகவானுடைய அந்த தெய்வத்துடைய கருங்குட்டி மந்திரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரங்க. விஷ்ணுமாயனுடைய சகோதரன் கருநீலி பெற்ற கருணைமிக்க ஒரு குழந்தை எத்தனை பேருக்கு கிடைக்கும்? முக்தி குளம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? கருநீலியின் அருள் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? கருங்குட்டி பகவானுடைய அருள் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அப்படி கிடைத்தவர் இன்று ஒரு ஆலயம் அமைத்து அந்த இறைவனுக்கு சேவை செய்து அவனையே நம்பி வாழ்கின்றார் என்றால், பயமற்று வாழ்கின்றார் என்றால், பயத்தை வெற்றி கொண்டார் என்றால் ஒரு மந்திரங்க. ஒரு மந்திரம் நான் கொடுக்குறேன்னா உடனே அதை மனப்பாடம் பண்ணிட முடியாது. குரு, அந்த குருவை நீங்கள் சந்திக்க வேண்டும். அந்த குரு அனுமதி இல்லாமல் நீங்கள் எந்த மந்திரம் சொன்னாலுமே அது பலனிட்டு போகும். அந்த வகையில் ஒரு அற்புதமான மந்திரத்தை அந்த தாய் தருகின்றார். இன்று வரை அந்த மந்திரம் காத்து நிற்கின்றது. வாழ்க்கையில வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைக்கும்னா ஒரு முறை சந்தியுங்கள். இறையருள் செருமானால் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான மந்திரம். குட்டி குட்டி கருங்குட்டி கருத்திரண்டு முகமும் குத்தாத கொம்பும் முளையும் சங்கு முத்திரையும் செம்பங்கண்ணன் செரிய போத்தின் கொம்பத்து தகிர்தாளம் பிடிச்சு வரும் பொன்றும் கருங்குட்டி வந்தெனக்கு வசமானாய சுவாக நமக. அற்புதமான மந்திரம் தானே. ஒரு முறைக்கு இரு முறை நீங்க தொடர்ந்து இதையே திரும்ப பாருங்க, திரும்ப திரும்ப கேளுங்க. வாய்ப்பு கிடைத்தால், சந்தர்ப்பம் கிடைத்தால் சந்திக்க முயற்சி செய்யுங்கள். அதே நேரத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. அதுக்கப்புறம் அந்த தாயின் மடியிலிருந்து அந்த குழந்தை கீழே குதிச்சு, குட்டி குழந்தை, ஒரு 3 வயது, ஒரு 2 வயசு 3 வயசு ஓடிய குழந்தை பார்த்தா அந்த நேரத்தில் ஒரு பெரிய போத்து என்று சொல்லக்கூடிய காட்டெருமை கூட்டங்கள், அந்த காட்டெருமை கூட்டங்களுக்கு வருகின்றது. உடனே இவர் பயந்து விடுகிறார். பார்த்தாயா, ஒரு மந்திரம் கொடுத்து பயப்படுகிறார், பயப்படாத நில் என்று அந்த தாய் சொல்கின்றார். ஓடி வருகின்ற அந்த காட்டெருமையில ஒரு பருத்த பெருத்த ஒரு போத்து ஓடி சென்ற அந்த குழந்தையை அந்த மேலே ஏறுது. அந்த போத்தின் மீது, அந்த காட்டெருமையின் மீது ஏறி அது அமர்ந்து கொண்டு அந்த கொம்புல தாளம் போடுது. அதான் சொன்னேன் அல்லவா, கொம்பத்து தாளம் பிடித்து வரும் கருங்குட்டி பகவான். அந்த கொம்பத்தின் மீது இந்த தெய்வத்துடைய இயல்பு எப்படின்னா, நம்ம கூப்பிடும் போது எப்படி வருவானா, கருத்த பெருத்த ஒரு காட்டு போத்தின் மீது அந்த கொம்பத்தை தகிர்தாலம் பிடித்து வருவார். குட்டி குட்டி கருங்குட்டி கருத்திரண்டு முகமும் குத்தாத கொம்பும் முளையும் சங்கு முத்திரையும் செம்பங்கண்ணன் செரிய போத்தின் கொம்பத்து தகிர்தாலம் பிடிச்சு ஒரு பொண்ணும் கருங்குட்டி வந்தனுக்கு வசமானாய நமக. மறைந்து விட்டார்கள். அந்த இடமே ஒரு அமானுஷ்யமானது. தாயையும் காணவில்லை, பிள்ளையையும் காணவில்லை, போத்தையும் காணவில்லை. தனித்து விடப்பட்டு இப்ப பயம் இல்லைங்க. எதையும் எதிர்கொள்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம். விதியோ வினையோ அந்த மண்ணை எடுத்து நெற்றியில் வைத்துக் கொண்டு அந்த முத்துக்குளத்தினுடைய நீரை தெளித்துக் கொண்டு இந்த வாழ்வை நோக்கி நகர்கின்றோம். எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமானா கிடைக்கும். நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை. இன்று நாம் எப்பவோ ஒரு விதை போடுறோம். அந்த விதை உடனே நம்ம நினைக்கிற விதை போட்ட உடனே காய்த்து பழுத்து கையில் கிடைச்சிடும். இல்லைங்க, காலம் இருக்கின்றது. காலம் செய்வது போல கடவுளும் செய்யும் என காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அந்த இடம்தான் போக வேண்டும் என்பதில்லை. இந்த மந்திரத்தை மனமுருகி நெஞ்சார சொல்லுங்கள். ஒரு மந்திரம் ஒரு யூடியூப்ல போடுறோம் சொல்றோம் அப்படின்னா உடனே அந்த மந்திரத்தை படித்தாலும் பலன் தந்து விடாது. அந்த மந்திரம் என்பது குரு தரக்கூடியது, குருவின் அருளால் பெறக்கூடியது. வாழ்வில் சந்தர்ப்பம் அமையுமானால், இறையருள் கூடுமானால், என் கருங்குட்டி பகவானுடைய அருள் கிடைக்குமானால் ஒரு முறை சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் பெற கருங்குட்டி பகவானும் என் அன்னை கருணிலியும் அருள்வார்கள்.